Praise the Lord. ஆண்டவர் இரட்சகருமாகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே உங்களை வாழ்த்துகிறேன். சந்தோஷமாக இருக்கிறீங்களா? ஆண்டவர்களை எப்போதும் மகிழ்ச்சியாக இருங்க. கர்த்தர் எல்லாவற்றையும் பார்த்து கொள்வார். இந்த உலகத்தில் எவ்வளோ கோடி ஜனங்கள் உண்டு இல்லையா? ஆனால் ஆண்டவரை தெரிந்து கொண்டவர்களுக்கு மட்டும் ஒரு ஸ்பெஷல் ஆண்டவர் வச்சிருக்கிறார். என்ன ஸ்பெஷல்னு கேட்குறீங்களா? நான் எதனால் விசேஷமானவன் கேட்குறீங்களா? அப்படி உலகத்தில் இல்லாதது என்னிடத்தில் என்ன இருக்குதுன்னு கேட்குறீங்களா? இன்றைக்கி தெரிந்து கொள்ள போகிறோம். வாசிக்கலாம். கலாத்தியர் 1ஆம் அதிகாரம் 15ஆம் வசனம். நான் என் தாயின் வயிற்றில் இருந்தது முதல் என்னை பிரித்தெடுத்து தம்முடைய கிருபையினால் அழைத்த தேவன். அப்போஸ்தலன் பவுல் சொல்கிறாரு, நான் எப்பேற்பட்டவன் தெரியுமா? ரொம்ப மோசமானவன், ஆண்டவருடைய பிள்ளைகளை கொடுமைப்படுத்தினவன், சித்திரவதை பண்ணவன், நியாயப்பிரமாணத்துக்கு ஆண்டவருக்கு விரோதமாக எழும்பி நின்றவன், ஆண்டவருடைய ஊழியத்தை செய்ய முடியாதபடி தடுத்தவன், இப்படி ஆண்டவருடைய ராஜ்யத்துக்கு விரோதமாய் மிகுந்த போராட்டங்களை ஏற்படுத்தினவன் தான். அப்படி இருந்த என்ன ஆண்டவர் எப்போ தெரிஞ்சுக்கிட்டார் தெரியுமா? தாயின் கருவிலே தெரிந்து கொண்டார். தெரிந்து கொண்டது மாத்திரமில்லை, அந்த அவருடைய கிருபையினாலே என்னை அழைத்து கொண்டார். ரெண்டு காரியம், நீங்களும் நானும் யாருன்னா, தாயின் கருவிலேயே தெரிந்து கொள்ளப்பட்டவர்கள், தேவனுடைய கிருபையினாலே அழைக்கப்பட்டவர்கள். திரும்ப சொல்லுங்க பார்ப்போம். தாயின் கருவிலே என்னை தெரிந்து கொண்டவர், அவருடைய கிருபையினாலே என்னை அழைத்தவர். இன்றைக்கு நீங்கள் ரட்சிக்கப்பட்டிருக்கிறீங்க, நல்லா ஆவிக்குரிய சபைக்கு போகிறீங்க, நல்லா ஜெபிக்கிறீங்க, வேதம் வாசிக்கிறீங்க. என்னோடய ரட்சிப்புக்கு காரணம் எங்கள் பாஸ்டர் தான், என்னோடய ரட்சிப்புக்கு காரணம் இந்த சகோதரன் தான், என் ரட்சிப்புக்கு காரணம் அந்த டிவியில் இருக்கிற அந்த டிவியில் வந்த செய்தி தான். இப்படி நீங்கள் 1000 காரணங்களை சொல்லலாம். அனே ஒன்றே ஒன்று, உங்கள் ரட்சிப்புக்கு காரணம் யார் என்று கேட்டால் ஆண்டவர் தான். ஏன்னா உங்களை கருவிலே தெரிந்து கொண்டவர். அது மாத்திரமில்லை, கிருபையினாலே அழைத்தவர். அப்படின்னு என்ன அர்த்தம் தெரியுமா? அந்த அந்த தெரிந்து கொள்ளுதலுக்கு தகுதியே இல்லாதவர்கள் நீங்களும் நானும். நம்முடைய வாழ்க்கையில் நாம் செய்த பாவங்களும் துரோகங்களும் ஆண்டவரை துக்கப்படுத்தின காரியங்களும் அவர் நம்மை அழைப்பதற்கு தகுதியே நம்மிடத்தில் இல்லை. ஆனால் அந்த கிருபையினாலே நம்ம அழைத்தார். அந்த கிருபை என்ன செய்யுதுன்னா, அந்த பாவங்களை மன்னிக்கிறது, பொறுத்து கொள்ளுகிறது, தாங்குகிறது, சகிக்கிறது, எல்லாவற்றையும் தாண்டி தகுதியே இல்லாத நம்மை அவருடைய மகனாக மகளாக மாற்றியிருப்பது அந்த கிருபை தான். ஆகையால் தான் பவுல் சொல்கிறாரு, என் தாயின் வயிற்றிலேயே நான் தெரிந்து கொள்ளப்பட்டவன், தேவனுடைய கிருபையினாலே அழைக்கப்பட்டவன். ஆமென்.
நீங்கள் நானும் சாதாரண ஆள் கிடையாது ஐயா. தேவனுடைய கிருபையினாலே அழைக்கப்பட்ட பிள்ளைகள். இந்த உலகத்தில் எவ்வளோ ஜனங்க இருக்கும்பொழுது உங்களை ஆண்டவர் தெரிந்து கொண்டது காரணம் என்ன தெரியுமா? நீங்கள் கிருபையினாலே அழைக்கப்பட்டவர்கள், தாயின் கர்ப்பத்திலேயே தெரிந்து கொண்டு பிரித்தெடுக்கப்பட்டவர்கள். ஆகையால தான் இன்றைக்கு அவருடைய நாம மகிமைக்கென்று உங்களையும் என்னையும் கர்த்தர் இந்த பூமியில் வைத்திருக்கிறார். நல்லா ஞாபகம் வச்சுங்க, சராசரி மனிதன் கிடையாது. உலகத்தானை போல உலகத்தின் காரியங்களுக்கு ஒப்பு கொடுத்து வாழுகிற மனிதன் நான் கிடையாது. கர்த்தர் என்னை கருவிலே தெரிந்து கொண்டவர், கிருபையினாலே பிரித்தெடுத்திருக்கிறார். நான் அந்த கிருபைக்கு பாத்திரவானாய், அழைத்த தேவனுக்கு பாத்திரவானாய் வாழ்வேன் என்று சொல்லி நீங்கள் ஒப்பு கொடுக்கும்போது கர்த்தர் உங்களை அளவில்லாமல் ஆசீர்வதித்து உயர்த்துவார். நீங்கள் பிரித்தெடுக்கப்பட்ட அந்த ரகசியத்தையும் தெரிந்து கொள்ளப்பட்ட அந்த ரகசியத்தையும் இன்றைக்கு தெரிந்து கொண்டபடியினாலே ஒப்பு கொடுத்து ஜெபம் பண்ணுங்க. கிருபையினால் அழைத்த தேவன், ஆமென். அந்த தெய்வத்துக்கு நான் உண்மையாக இருப்பேன், அந்த தெய்வத்துக்கு முன்னாடி பரிசுத்தமாய் வாழ்வேன், அந்த தெய்வனுடைய இருதயம் காயப்படாமல் நடந்து கொள்ளுவேன் என்று சொல்லி ஒப்பு கொடுப்பீர்களானால் அவருடைய பரிபூர்ண ஆசீர்வாதங்களும் நன்மைகளையும் நீங்கள் பெற்றுக்கொள்ள முடியும். இந்த வார்த்தை உங்களுக்கு பிரயோஜனமாக இருக்குதா? கண்களை மூடுங்க, நம்ம ஜெபம் பண்ணலாம். அன்பும் இரக்கமுள்ள தேவனே, கருவிலே எங்களை தெரிந்து கொண்டவரே, கிருபையினால் எங்களை அழைத்த என் அன்பின் ஆண்டவரே, இந்த ஒவ்வொரு பிள்ளைகளுக்கும் அந்த கிருபைக்கு பாத்திரவான்களாய் வாழ எங்களுக்கு நீங்கள் உதவி செய்யும், காத்துக்கொள்ளும். இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் பிதாவே, ஆமென். ஹல்லேலூயா. God bless you.